வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய் தன்னோ தந்தி பிரசோய. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நம. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனி பேச்சர் ஆகாவ கேதானங்க. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவிசிய ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவிசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவிசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவிசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, இந்த 2024 ஆகஸ்ட் மாதத்தினோட பலாபலன்கள் தான் பார்க்க போகிறோம். ராசி சிம்ம ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா சிம்மராசி மாதக்குள் இந்த சிம்மராசிக்கு இந்த மாதம் உண்டான கிரக நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லக்ன ராசியிலேயே சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல கேது, ஏழுல சனி வக்கரம். ஓகேங்களா? எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா ராகு, 10ஆம் இடத்துல குரு செவ்வாய், 12ஆம் இடத்துல சூரியன் புதன், 12ல சூரியன் புதன். ஓகேங்களா? இந்த மாத கிரக பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா, மாத குழுவினோட பயிற்சி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் வந்து 26ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார், 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சூரியன் வந்து 17ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சியாகி தன்னுடைய ராசிக்குள்ளேயே வர்றார். ஓகேங்களா? ஆவணி 1ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சியாகி வர்றார். சுக்கிரன் வந்து 26ஆம் தேதி அன்னைக்கு தன்னுடைய ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஓகேங்களா? ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார் 26ஆம் தேதி. இதில் பார்த்தோம்னா ஒரு 10 டேஸ் பார்த்தோம்னா 17ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரையில் பார்த்தோம்னா சுக்கிரனும் சூரியனும் ஒன்றா இருப்பாங்க ராசியில். ஓகேங்களா? அதனால் இது எப்படி இருக்குது, இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம், ஒரு ஜென்ரலாக பார்க்கலாம். ஓகேங்களா? இது பொதுவாக சொல்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசைகள் நடந்து ஒரு நல்ல ஒரு அருமையான டைம் நடந்துட்டு இருக்குது அப்படின்ட்டா, உங்கள் லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியோட திசாபுத்திகள் நடந்தது, யோகாதிபதிகளோட திசாபுத்திகள் நடந்ததுன்னா நான் சொல்கிற பலன்கள் 100% நடக்கும். ஓகேங்களா? இதுவே வந்து பார்த்தோம்னா நான் கொஞ்சம் தவறான பலன்கள் சொன்னாலும் கூட உங்களுக்கு வந்து பேடான பலன்கள் வருது கோச்சாரத்தில் அப்படின்னு சொன்னால் கூட அதெல்லாம் கூட மாற்றி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நல்ல யோக தசை நடந்ததுன்ட்டா. அதே உங்களுக்கு சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு வந்து பாதகமான திசாபுத்திகள் நடந்ததுன்னா நான் சொல்கிற நல்ல பலன்களையும் கொஞ்சம் கம்மியாக, கெடு பலன்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக நடக்கும். அதுக்குண்டான வழிபாடுகள் செய்யும்போது அதிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? அதிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? இந்த மாதத்தில் பார்த்தோம்னா எல்லா கிரக நிலையிலும் உங்களுக்கு வந்து ஃபேராக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபேவராக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? இப்போ பார்த்தோம்னா லக்னத்தில் 3 10 கூடிய சுக்கிரன் வந்து லக்னத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? தொழில் வழியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில் வழியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு அற்புதமான டைம் தான். ஓகேங்களா? இந்த மாதம் ஃபுல்லாக தொழிலில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தொழிலில் நல்ல லாபத்தை எட்டி பிடிக்கலாம். ஒரு அற்புதமான அமைப்பு தான். ஏன்னா குரு செவ்வாய் வந்து உங்களுக்கு யோகாதிபதிகளாக இருக்கக்கூடிய குரு செவ்வாய் வந்து அவங்க 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 10 குடையவன் வந்து பார்த்தோம்னா உங்கள் ராசியிலேயே இருக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், குடும்பத்தில் நல்ல லாபங்கள் பெறும், தனம் சம்பத்தெல்லாம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் எந்த புதிய முயற்சியில் எடுக்கிறதாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, மண்மனை வாங்குறது, வேற எது வண்டி வாகனங்கள் வாங்குறது, இது எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் சிறப்பாக செய்யலாம். பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு ஜாக்பட் மாதம்னே நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அற்புதமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்குது. எல்லா வழியிலையுமே அனுகூலமான பலன்கள் தான் சிம்மராசி. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, 10 குடையன் வந்து ராசியில் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடத்துல வந்து குரு செவ்வாய் இருக்கிறாங்க. குரு செவ்வாய் இருக்கிறாங்க. ஓகேங்களா? உங்களுடைய யோகாதிபதி அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறார். அது ஒரு அற்புதமான அமைப்பு. ஓகேங்களா? நல்லா இருக்கும். குடும்பஸ்தானத்தை வந்து 2ஆம் இடத்தை வந்து தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். சனி இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். சனி இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். அதனால கணவன் மனைவிக்குள்ள உண்டான கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இனிமேல் மாற ஆரம்பிச்சிடும். நல்ல ஒற்றுமை மேன்மைப்படும். சிம்மராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள இருந்த இந்த இந்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் மாறும். ஓகேங்களா? ஒரு அற்புதமான ஒரு டைம் தான் இந்த டைம். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா உத்தியோகம் பார்க்குறவங்க, தொழில் பார்க்குறவங்க, வேலைகள் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, இது இவங்களுக்கெல்லாம் பார்த்தாலுமே சிறப்பான பலாபலன்கள் நடக்கும். தொழிலில் மேன்மை ஏற்படும், திடீர் முன்னேற்றங்கள் ஏற்படும், சகல காரியங்களும் வெற்றி அடையும். தொழில் அடுத்த நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் கூட இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஏற்படும். அது குறித்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும். அதுக்குண்டான பேச்சுவார்த்தையெல்லாம் நீங்கள் பண்ணலாம். நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு ஒரு அற்புதம், தொழில் நிமித்தமான நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா கணவன் மனைவி பெண்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா கணவன் மனைவிக்குள்ள இத்தனை நாளாக இருந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வருது. ஓகேங்க? சுமூகமாக ஒற்றுமையை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு டைம். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனையெல்லாம் மாறி ஒரு சுமூகமான ஒரு முடிவெடுத்து நல்ல ஒரு இல்வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு டைம் ஏற்படும். ஓகேங்களா? மாணவ மணிகள் எல்லாருக்குமே நல்லா படித்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய. ஏன்னா கல்விகாரகன் வந்து அவர் வந்து பார்த்தா கல்வி பயிலக்கூடியவர். அவர் பார்த்தோம்னா அவர் நல்ல பொசிஷனில் இருக்கிறாரு. ஓகேங்களா? நல்ல பொசிஷனில் சூரியன் புதனோட சேர்ந்து இருக்கிறாரு. அது ஒன்றும் நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஓகேங்க? சூரியனோட சேர்ந்து பிரதான நண்பனோட அமைஞ்சிருக்கிறதுனால ஒன்றும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் மறதிகள் மட்டும் இருக்கும். கொஞ்சம் மறதிகள் மட்டும் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. பொதுவாக இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் விரைய செலவுகள் ஏற்படும். அந்த அளவுக்கு பணம் நீங்கள் தொழில் மூலமாக சம்பாதிக்கிறீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் விரைய செலவுகள் ஏற்படும். அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஓகேங்களா? செலவுகள் மட்டும் பார்த்து பொறுமையாக பண்ணணும். அது இந்த மாதம் ஃபுல்லாகவே கொஞ்சம் விரைய செலவுகள், சுப விரைய செலவுகள் ஏற்படும். சுப விரைய செலவு தான் சொல்லணும். ரொம்ப ஒரு கஷ்டமான செலவு, தேவையில்லாத ஒரு செலவுன்னு நம்ம சொல்ல முடியாது. சுப விரைய செலவுங்கும் போது ஏதோ இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, திருமண காரியங்கள் பற்றி பேசுறது, இந்த மாதிரி செலவுகள் சுப செலவுகள் நடக்கும். விரைய செலவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஒரு அற்புதமான ஒரு டைம் தான். ஓகேங்களா? ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் கூட அதை வந்து குரு பார்க்குறாரு. குரு பார்க்குறாரு. திருமண வயது இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண அலைன்ஸ் பேசுறது, ஓகேங்களா? அலைன்ஸ் பேசுறது, குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமண முயற்சிகள் செய்யறதெல்லாம் வெற்றி அடையும். இருந்து 27ஆம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை தான் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த டைம்ல திருமண பேச்சு எடுக்கிறது, திருமண வயது உள்ளவங்களுக்கு அது நிச்சயம் பண்ணுறது, உறுதி பண்ணுறது, இந்த வேலைகள் எல்லாம் கூட நீங்கள் செய்யலாம். ஒரு அற்புதமான ஒரு டைம் தான். ஓகேங்களா? பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சூப்பரான டைம் தான். இந்த மாதத்தை பயன்படுத்தி புதிய முயற்சிகள், புதிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புதிய காரியங்களில் ஈடுபடலாம், எந்த ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தை இதுலையெல்லாம் இருக்கிறவங்க பார்த்தோம்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் பணத்தை அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுல கொஞ்சம் கவனம் வேணும். ஓகேங்களா? கவனம் வேணும். இந்த மாதம் ஃபுல்லாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? இந்த மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு அற்புதமான ஒரு டைம் தான். ஆனால் ஏற்கனவே முதலீடு செஞ்சிருக்கிறதால நல்ல லாபத்தில் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே முதலீடு செய்தது முன்னாடியே நீங்கள் ஏதாவது முதலீடு செஞ்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் புதிதாக முதலீடு செய்யறதுல பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து அது எந்த லெவலுக்கு போதா அப்படி மீறி இப்போ நீங்கள் புதிய முதலீடு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது வந்து 1ஆம் தேதிக்கு மேலே தான் அது வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். 1ஆம் தேதிக்கு மேலே, அடுத்த மாதத்துக்கு மேலே தான் அது வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுக்குங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்ன இடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.